விஷு பண்டிகை அன்றைக்கி கேரளாவில் நான் கண்டிப்பாக வெஜ்ஜு தான் செய்வோம். அதே மாதிரி அன்றைக்கி மறுநாள் கண்டிப்பாக நான்வெஜ் இருக்கும். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு இட்லியும் நேற்று வச்ச சாம்பார் இருந்தது, அதுக்கப்புறம் சட்னியும் வந்து செஞ்சுருந்தேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அஞ்சு கிலோ சிக்கன் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் பீஸ் மட்டும் தனியாக எடுத்து சரி ஓகே சிக்கன் ஃப்ரைட் ரைஸே வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிட்டோம். சோறு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சிக்கனும் வறுத்து கொடுத்துருந்தேன். எங்கள் நாத்தனாரே வந்து மற்றது எல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டாங்க. நேற்று விஷு பண்டிகை அன்றைக்கி சோறு சாம்பார் அவியல் எல்லாமே செஞ்சுருந்தோம். ஆனால் பாயாசம் மட்டும் செய்யலை, டைம் இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால் இன்றைக்கி வந்து பாயாசமும் ரெடி பண்ணியிருந்தோம். கூடவே வந்து இந்த சிக்கன் ரைஸும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு எப்போவுமே வந்து சாஸ் தான் வந்து வச்சுருப்பாங்க சிக்கன் ரைஸுக்கு. ஆனால் நாங்கள் வந்து வீட்டிலேயே மயோனைஸ் ரெடி பண்ணிக்கணும். ஏன்னா குழந்தைங்களுக்கும் எங்களுக்கும் சரி எல்லாருக்குமே மயோனைஸ் பிடிக்கும். அதனாலே அது ஒன்றே வந்து பண்ணிட்டோம். வீட்லேயே ரிலேஷன் வந்திருந்தாங்க, அவங்களுக்கும் வந்து ஓகேன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா குழந்தைங்க எல்லோரும் சாப்பிட்டு முடித்தாங்க. பெரியவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டோம். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததற்கு நன்றி.